வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். நமது சேனலில் பதிவிடப்படும் பஞ்சாங்கமானது இதுதான். இந்த பஞ்சாங்கமானது தான் கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் எல்லாத்துலேயும் கடைபிடிக்கப்பட்டு வந்தது இந்த நேரத்தை வச்சு தான். அது என்ன நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு மாதமும் 5 நாளைக்கு ஒரு முறை சூரிய பகவான் அவர் உதிக்கிற நேரத்துலேருந்து தான் கணக்கு வச்சுக்கணும். அந்த கணக்கை நாம் சரியாக கணக்கிட்டு அதன் பிரகாரம்தான் அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய திதிகளுடைய நாழிகை நேரமும் நட்சத்திரனுடைய நாழிகை நேரமும் மற்றும் ராகு காலம், யமகண்டம், குளிகை, சுபஹோரைகள் அவற்றினுடைய நேரங்களும் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் கடந்த ஒரு 200 வருஷத்துக்கு முன்னால் எல்லோரும் என்ன பண்ணான்னாக்கா, மனிதனுடைய சௌகரியத்துக்காக இந்த மாதிரி நித்தியமாக இந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டுருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு 6 மணியை மையமாக வச்சுட்டார். அது ரொம்ப தவறு. அதன் பிரகாரம் பண்ணிட்டு தான் நம்ம இப்போ நம்ம வாழ்க்கையில் பலவித கஷ்டங்களை எல்லாம் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஆனால் சூரிய உதய பிரகாரம் நமது சேனலிலே பதிவிடப்படும் இந்த பஞ்சாங்க பதிவு அனைவருக்கும் க்ஷேமத்தை உண்டாக்கும். அந்த ஒரே ஒரு உள்நோக்கத்துடன் தான் மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம்.
அதன் அடிப்படையில் இன்றைய தினம் பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் மாசி மாதம் 19ஆம் நாள் 02/03/2024 சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த பஞ்சாங்க வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் அன்றைய தினம் வாழ்க்கையிலே மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்வத்சரே. தமிழ் மாதம் தேதி மாசி மாதம் 19ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி மார்ச் மாதம் 02/03/2024. சூரியோதயமானது காலை 6:32. அயனம் உத்தராயணே. ருது சிசர ருதௌ. மாசமானது மாக மாசே கும்பமாசே மாசி மாதம். பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேவிரை. திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி 54 நாழிகை 59 வினாடி. அதாவது பின்னிரவு ஞாயிற்றுக்கிழமை என்ற அதிகாலை 4:32 வரை. அதன் பிறகு அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. இன்றைய சிராத்த திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி. சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் மற்றும் இந்த பூலோகத்தில் கலியுகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரும் தங்களது குடும்பத்திலே உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மாசி மாதம் கும்ப மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சப்தமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் மரணித்தவர்களுக்கு திதியில் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம் செய்தோமே ஆனால் கண்டிப்பாக பித்திருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும்.
ஆனால் அதே சமயம் அவர்கள் மரணித்த இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்தன்றோ அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமே ஆனாலும் பிதற்களுக்கு வருஷா வருஷம் அவர்களுக்கு செய்யக்கூடிய கடமையை செய்யாமல் இருந்தாலும் நம்மளுடைய குடும்பத்திற்கும் நமது குடும்பத்தில் இனி வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் கண்டிப்பாக பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்களுடைய முன்னோருடைய தோஷமானதும் கண்டிப்பாக வரும். வாசரம் ஸ்திரவாசரே, கிழமையானது சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது விசாகா நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் 11 நாழிகை 47 வினாடி, காலை 11 மணி 15 நிமிடம் முதல் நிமிடம் வரை. அதன் பிறகு அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக மாசி மாதம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனம் எடுத்த பிறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நமது ஜென்ம நட்சத்திரத்திலே அன்றைய தினத்தில் நமது பிறந்த நாளை கொண்டாடினுமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 மடங்குக்கு மேல் சுப பலனானது கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினுமேயானால் கண்டிப்பாக நமக்கு 100% மேல் அசுப பலன்களானது உண்டாகும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் திஸ்ரோஷ்டகா. இன்றைய ராகுகாலமானது காலை 9:32 முதல் 11:02 வரை. யமகண்டமானது பிற்பகல் 2:02 முதல் 3:32 வரை. குளிகை காலமானது காலை 6:32 முதல் 8:02 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 7:32 முதல் 8:32 வரை குருஹோரை.
காலை 11:02 முதல் பிற்பகல் 12:32 வரை சுக்கிரன் புதன் ஓரைகள். சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். இன்றைய சந்திராஷ்டமமானது ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 4:56 முதல் காலை 11:15 வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 11:15 முதல் மாலை 5:26 வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 5:26 முதல் இரவு 11:37 வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11:37 முதல் ஞாயிற்றுக்கிழமை என்ற அதிகாலை 5:49 வரை சந்திராஷ்டமம். சுபம் அஸ்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.